வணக்கம்.
நீங்க என்னென்ன ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க வந்து கோபிச்செட்டிப்பாளையம் விதைகள் மற்றும் உணவு திருவிழால நீங்க வந்து சில பொருட்கள் எல்லாம் காட்சிப்படுத்திருக்கீங்க. அது karupatti சார்ந்து தென்னங்கருப்பட்டியா பனங்கருப்பட்டியா, அதை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க. உங்க பிராண்ட் பேர் என்ன? adisil அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
எங்களோட பிராண்ட் பேர் வந்து அடிசு. நாங்க இந்த பிராண்ட்ல வந்து instant karupatti பண்ணிட்டு இருக்கோம்.
சரி.
ஸோ நார்மலா ஒரு karupatti நம்ம வாங்கி யூஸ் பண்ணும்போது அது ஒரு 4 to 5 வீக்ஸ்ல வந்து அது என்ன ஆகும்னா பாகு விட ஆரம்பிச்சிடும். ஆனா அதுல ஏன் பாகு விடுதுன்னா, ஏன்னா அதுல இருக்க மாய்ஸ்சர் கண்டென்ட். நாங்க அதுல இருக்க மாய்ஸ்சர் கண்டென்ட் எடுத்துருவோம். அதுல ஒரு 15 to 20% moisture content இருக்கும்.
மாய்ஸ்சர் கண்டென்ட்ங்கிறது ஈரப்பதம் தானே சொல்றீங்க?
நாங்க அதுல ஈரப்பதம். ஸோ நாங்க அதுல இருக்க அந்த ஈரப்பதத்தை எடுத்து ஒரு 2% இருக்கிற அளவுக்கு நாங்க அதை குறைச்சிருவோம். ஸோ அப்படி குறைக்கும் போது வந்து அது ஒரு சுகர் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ இப்படி இருக்கும்போது அது ஒரு ஷெல்ஃப் லைஃப் ஜாஸ்தி ஆகும். ஸோ ஒரு 1 இயர் 2 இயர்க்கு அந்த மாதிரி நம்ம வந்து அது யூஸ் பண்ணா அது பாகாவே மாறாது. இப்படி இருக்கங்காட்டி வந்து நம்ம மில்க்லயோ இல்லை எதுலையோ டிசால்வ் பண்ணும்போது நமக்கு அது ஈஸியா வந்து யூஸ் ஆகும். இதுல வந்து நாங்க வந்து பாம் சுகர், கோகோனட் சுகர் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, வேற என்னென்ன ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? பாம் சுகர், கோகனட் சுகர் மட்டும் தானா, வேற ஏதாவது பண்றீங்க?
இல்ல பாம் சுகர், கோகோனட் சுகர், அது மட்டும் இல்லாம அதுல வந்து காம்பினேஷனும் ஆட் பண்றோம். திரிகடுகம், சுக்குமல்லி, துளசி, அதுக்கப்புறம் வந்து புதினா, இது மாதிரி எல்லாம் ஆட் பண்றோம்.
ஓ சரி சரிங்க. லைட் வந்ததுக்கு எடுத்துக்கலாமா?
இல்லைங்க அப்பா பேசுவது.
இந்த ஒரு ஒரு ப்ராடக்ட்டை பத்தி உங்களால எக்ஸ்பிளைன் பண்ண முடியுங்களா?
இதுல நம்ம தென்னங்கருப்பட்டி சர்க்கரை, Panakaruapatti Sarkarai பண்றோம்.
சரிங்க
இந்த ரெண்டுல இருந்தும் சுக்குமல்லி, திரிகடுகம், துளசின்னு காம்பினேஷன் பண்றோம்.
சரிங்க
இந்த karupatti சர்க்கரை, karupatti வந்துட்டு ரொம்ப வந்துட்டு அற்புதமான ஒரு ப்ராடக்ட்.
சரிங்க
இதை வந்து நம்ம சர்க்கரைக்கு ஆல்டர்னேட்டா பார்க்க கூடாது.
சரிங்க சரிங்க.
இது சர்க்கரை மட்டும் கிடையாது, இது வந்துட்டு ஹெல்த் சப்ளிமெண்ட்ரி. இப்போ நீங்க பூஸ்ட், ஹார்லிக்ஸ், போன்விட்டான்னு இருக்குல்ல, அதுல வந்து கெமிக்கலா வந்துட்டு மினரல்ஸ், விட்டமின்ஸை வந்து சேர்த்திருக்காங்க.
சுகர் ஆடட் பண்ணிக்கோ. ஓகே.
இது இயற்கையாகவே இதுல வந்து மினரல்ஸ், விட்டமின்ஸ் வந்துட்டு அதிகமா இருக்குது.
ஓ
Panakaruapatti வந்துட்டு நம்மளுக்கு 3 விதமா பயன்படுது.
சரி.
ஒண்ணு வந்து காஸ்மெட்டிக்.
ஆ
காஸ்மெட்டிக்னா நீங்க karupatti ரெகுலரா சாப்பிடும்போது கண் கருவளையம் வராது, தோல் சுருக்கம் வராது, முகப்பரு வராது, உங்களை வந்துட்டு எங்கா வச்சிருக்கு.
ஓ சரி.
ஆனால் நீங்க பழைய கிராமங்கள்ல பாத்தீங்கன்னாவே தெரியும், karupatti சாப்பிட்டு இருக்காங்க, வயசானாலும் மினி மினி தோல் சுருக்கம் இல்லாம இருப்பாங்க.
ஓகே.
அதே மாதிரி karupatti வந்துட்டு ஒரு அற்புதமான வந்துட்டு ஒரு உணவு பண்டம்.
ம் ம்
அது karupatti வந்துட்டு மருந்தாகவும் பயன்படுது. இப்ப நம்மளுக்கு வந்து வயிற்றுல இருக்கிற பிரச்சனை எல்லாமே வந்துட்டு karupatti
பேசுங்க பேசுங்க.
வயிறு சம்பந்தமான பிரச்சனையை வந்துட்டு karupatti சரி பண்ணணும். இது வந்து பாடி கிளென்சிங் தாங்க. உடலை karupatti ரெகுலரா சாப்பிடும்போது உடலை வந்து தூய்மையா வச்சுக்கும்.
ம்
ஸோ மெயினா பெண்கள், குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்களுக்கு வந்துட்டு இது வந்துட்டு அற்புதமான இது வந்துட்டு நம்ம karupatti வந்துட்டு உபயோகப்படுத்தலாம்.
நீங்க பயன்படுத்துற நீங்க நீங்க தயாரிக்கிறது வந்து karupatti வகைகள் மட்டுமா இல்ல வேற என்ன பண்றீங்க?
karupatti வகைகள் மட்டும்தான் பண்றோம். Panakaruapatti, தென்னங்கருப்பட்டி ரெண்டு கருப்பட்டியிலிருந்து அந்த இன்ஸ்டன்டா மாத்தி சுகரா பண்றோம். ஸோ அதிலிருந்து சுக்குமல்லி, திரிகடுங்கன்னு ஹெர்பல்ஸ் இது மாதிரி அது டீ, காஃபிங்கிற இதெல்லாம் வந்துட்டு ட்ரிங்க்ஸாகவும் வந்துட்டு நம்ம பண்றோம்.
சரிங்க, உங்கள்கிட்ட இருக்கிற அந்த ப்ராடக்டை ஒன்னொன்னா பார்க்கலாங்களா?
பார்த்துடலாம்.
எடுத்து நீங்க முன்னாடி வச்சுக்கலாம். இது என்ன மேல இது என்ன ப்ராடக்ட்?
இது வந்துட்டு Panakaruapatti Sarkarai.
சரிங்க.
ஸோ இது Panakaruapatti சர்க்கரை வந்துட்டு இது வந்து உபயோகப்படுத்துறது ரொம்ப நீங்க வந்துட்டு ஹாட் வாட்டர்ல சுடுதண்ணியில போட்டு இதை எடுத்துக்கலாம். டீ
ஆ ஆ ஆ
காஃபிக்கு இது சுடுதண்ணியில நம்ம டீ காஃபியோட வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க
பாலிலையும் வந்துட்டு இந்த வெறும் பால்ல மட்டும் இந்த karupatti சர்க்கரையை வந்து Panakaruapatti சர்க்கரையை போட்டுக்கலாம்.
சரிங்க.
பால்ல போடும்போது வந்துட்டு பால் கொதிக்கிற பால்ல இதை ஆட் பண்ணக்கூடாது.
சரி
பால் அடுப்பிலிருந்து இறக்கி வச்சுட்டு வாம் குடிக்கிற சூட்டில் இருக்கிற பால்ல இந்த சர்க்கரை போட்டீங்கன்னா அது உடனே கரைஞ்சிரும்.
சரி.
குடிக்கிறதுக்கும் வந்துட்டு ஒரு நல்ல ஃபிளேவரா இருக்கும். அப்புறம் நீங்க நார்மலா டீ காஃபிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
நார்மலா வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக இதை பயன்படுத்திக்கலாங்களா?
நீங்க வெள்ளை சர்க்கரை, அதே மாதிரி வந்துட்டு இந்த கரும்பு சர்க்கரை, அதுக்கு பதிலாக இதை பயன்படுத்திக்கலாம்.
இது என்ன விலை வருதுங்க? எவ்வளவு அளவுங்க?
இது வந்து 250 கிராம் வருது.
சரி,
இது வந்துட்டு 145 ருபீஸ் வந்துட்டு இது 250 கிராம், கால் கிலோ 145 ரூபாய் இது பிரைஸ் வருது.
145. கால் கிலோ 145 ரூபாய்ங்க. சரி சரி.
இது தென்னங்கருப்பட்டி,
இப்ப முன்னாடி சொன்னது என்னங்க?
Panakaruapatti.
Panakaruapatti. இது வந்து மாவு வடிவத்தில் இருக்குங்களா? அதாவது அரைச்சிருக்கீங்க.
இது அரைக்கிறது இல்லை, இது கருப்பட்டியை வந்துட்டு இதுல இருக்க ஈரப்பதத்தை இருக்கிறது.
ஓ
நீங்க சும்மா karupatti தூவினீங்கன்னா பிசு பிசுன்னு ஆயிரும். இது அப்படி பண்ண முடியாது.
ஓ
இது கருப்பட்டியை வந்து பாகு பண்ணி அதை ட்ரை பண்ணி அது தட்டுல போட்டு சர்க்கரை குடிக்கிற மாதிரி பிரிச்சு மறுபடியும் சன்லைட் ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் மறுபடியும் சலிச்சு அந்த மாதிரி இது ஒரு பெரிய ப்ராசஸ்.
ஓ சரி
சும்மா karupatti தூவினா சர்க்கரையா வந்துடாது. இதுல இருக்கிற டெக்னாலஜி என்னன்னா இதுல இருக்கிற ஈரப்பதத்தை வெளியில எடுக்கிறது.
சரி.
அது ஈரப்பதத்தை வெளியில எடுக்கும்போது அது சுகரா மாறிடும்.
இது வந்து தென்னங்கருப்பட்டி
இது தென்னங்கருப்பட்டி. இது 250 கிராம் வந்துட்டு 130 ரூபா வருது.
130 ரூபாய். சரி சரிங்க.
இதுலயே வந்துட்டு நம்ம இந்த பனங்கருப்பட்டியிலேயே வந்துட்டு இது வந்து சுக்குமல்லி பண்றோம்.
சரிங்க.
இது சுக்குமல்லி karupatti காஃபி.
சரி.
இது வந்துட்டு நீங்க இன்ஸ்டன்ட் தான். இது நீங்க சுடுதண்ணிலையோ இல்ல ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சோ வந்துட்டு இதை எடுத்துக்கலாம். காரம் அதிகமா இருக்குன்னா குழந்தைங்களுக்கு பால்ல கொடுக்கலாம். இல்லாட்டி இது ஹாட் வாட்டர்ல டீக்கு காஃபிக்கு பதிலாக இதை வந்து நம்ம அப்படியே வந்துட்டு இதை வெறும் சுடுதண்ணியில போட்டு இன்ஸ்டன்டா அப்படியே எடுத்துக்கலாம்.
ஓ
இது திரிகடுகம். நீங்க திரிகடுக சூரணம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
எல்லாத்த வீட்லயும் கண்டிப்பா நம்ம வச்சிருப்போம். உங்களுக்கு சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி தொந்தரவு, நுரையீரல் சம்பந்தமான இதுக்கு எல்லாமே வந்து திரிகடுகம் வந்துட்டு வாரத்துல ஒரு நாள் டெய்லியும் நைட் எடுத்துக்கிறது நல்லது. இல்லாட்டினா வாரத்துக்கு ஒரு நாளாவது திரிகடை எடுத்துக்கிறது நல்லது.
திரிகடுகம் எப்படி பயன்படுத்துறதுங்க?
திரிகடுகம் வந்துட்டு வால்மிளகு, அப்புறம் மிளகு, சுக்கு இதை வச்சு நம்ம பண்றோம். வால்மிளகுன்னா திப்பிலி.
இதை வச்சு பண்றதா இந்த திரிகடுக சூரணம்.
சரிங்க.
இது வந்து நம்ம வெறியா சாப்பிடும்போது ரொம்ப காரமா இருக்கும்.
சரி.
அதை நம்ம இதை கருப்பட்டியோட பிளெண்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதனால நீங்க ஹாட் வாட்டர்லயோ இல்ல பால்லயோ கலந்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹாட் வாட்டர்ல கலக்கி சாப்பிட்றது வந்துட்டு நாளைக்கு ஒரு டீ காஃபிக்கு ஆல்டர்னேட்டா இந்த திரிகடுகம் வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
இது எவ்வளவு அளவுங்க, எவ்வளவு விலை? இது அளவு என்ன, விலை என்ன?
இது 150 கிராம், இது வந்துட்டு 95 ரூபாய்.
சரிங்க.
சுக்குமல்லி இதுவும் 150 கிராம், இதுவும் 95 ரூபாய்.
உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
இது வந்துட்டு இது துளசி.
உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
9500098538.
சரிங்க, இந்த நம்பருக்கு உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
நம்ம
அடுத்த ப்ராடக்ட் சொல்லுங்க.
இது வந்து துளசி.
சரிங்க.
இது வந்து ஆர்கானிக் துளசி.
வெறும் துளசி karupatti தேநீருங்களா?
இது karupatti தேநீர்.
இதுல வெறும் தண்ணி கலக்குனா போதுங்களா?
இது ஹாட் வாட்டர்ல வேற சுடு தண்ணியில கலந்துக்கிட்டா அப்படியே எடுத்துக்கலாம்.
சுடு தண்ணி கலக்கி அப்படியே குடிக்கிறதா? இது மருத்துவ குணம்.
இது வந்துட்டு ஆர்கானிக் துளசி.
சரி.
இது வந்துட்டு இதுல 3 வகையான துளசி நான் உபயோகப்படுத்தியிருக்கு.
சரிங்க.
கிருஷ்ணா துளசி, வனா துளசி, ரமா துளசின்னு இந்த 3 வகையான துளசி.
ஓ
இதை வந்துட்டு அந்த துளசி லீஃபை ட்ரை பண்ணி பவுடர் பண்ணி இந்த கருப்பட்டியோட பிளெண்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுவும் வந்துட்டு ஒரு நல்ல ஈவினிங் டைமுக்கு ஒரு நல்ல ட்ரிங்கா இருக்கும், ஒரு ஹெல்த் ட்ரிங்கா இருக்கும்.
இது அளவு என்ன, விலை என்னங்க?
இது 150 கிராம், இது வந்துட்டு 105 ரூபாய்.
105 ரூபாய்ங்க. இப்போ இது தவிர்த்து வேற என்ன ப்ராடக்ட் இருக்குங்க?
இது வந்துட்டு மின்ட் புதினா. இது வந்துட்டு நம்ம டீ மாதிரி தான், நம்ம வெறும் ஹாட் வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுல பால் கலக்க வேண்டாம்.
சரிங்க.
இது பால் கலந்தா இதோட டேஸ்ட் நல்லா இருக்காது.
ஓ, இது பால் கலக்க வேண்டாங்கிறீங்க, என்ன காரணம்?
ஸோ அதனால நம்ம பால் வேண்டாம். இது புதினா டேஸ்ட் வந்து மில்கோட பிளெண்ட் பண்ணா எல்லாத்துக்கும் பிடிக்காது.
ஓ
அதனால ஹாட் வாட்டர்ல மட்டும் ஜஸ்ட் கலந்து எடுத்துக்கலாம்.
சரிங்க.
இது வந்து 85 rupees, 150 gram.
இதனோட மருத்துவ குணம் என்னங்க? மருத்துவ குணம் என்னங்க இதுக்கு
இல்ல அந்த karupatti சொன்ன எல்லா மருத்துவ குணமும் இதாகும்.
இருக்கு? அதோட புதினா.
அது போக வந்துட்டு புதினா இருக்கிறது வந்துட்டு உங்களுக்கு பிரைன் ஆக்டிவிட்டிக்கு, ஃப்ரெஷ்னஸ், ரெஃப்ரெஷிங், மைண்ட் ஃப்ரெஷ்னஸ்க்கு புதினா வந்துட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணும்.
ஓ, இது எவ்வளவு நாளைக்கு எடுத்துக்க முடியுங்க? இப்ப நீங்க கொடுக்குற எவ்வளவு? 150 கிராமுங்களா?
இது 150 கிராம். இதை வந்துட்டு நீங்க ஒரு டம்ளருக்கு வந்து 10 கிராம்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு 15 கப் ஆஃப் இதுக்கு வந்துட்டு யூஸ் பண்ணலாம்.
நாளைக்கு வரும். 15 தடவை ஒரு
15 தடவை இது யூஸ் பண்ணலாம்.
ஓ சரி சரி.
நம்ம ஸ்வீட்னஸுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப இனிப்பா வேணா அதிகம், இல்லாட்டினா 15 நாளைக்கு யூஸ் பண்ணலாம்.
ஓ, அடுத்து வேற என்ன இருக்குங்க?
இதுதான்.
இவ்வளவுதான். ஓ சரி சரிங்க. சரிங்க. இப்ப இந்த பொருளை வந்து நீங்க இந்த மாதிரி ஷாப் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்களா? ஷாப் வச்சிருக்கீங்களா?
இல்ல, இது நாங்க வந்து மேனுஃபேக்சரர், நாங்க இதை தயாரிக்கிறோம்.
சரிங்க.
இது ஓன் பிராண்ட்ல நான் பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்துட்டு இயற்கை அங்காடிகள், ஸோ அது மாதிரி கடைகள், ஹைப்பர் மார்க்கெட் ஸ்டோர்ஸு, மால்ஸு, இதுகளுக்கு வந்துட்டு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, கொடுத்துட்டு இருக்கீங்க. சரிங்க.
டைரக்டா கஸ்டமர் கேட்டாலும் கொடுக்குறோம், கொரியர்லயே வந்துட்டு அனுப்பிச்சுட்டு இருக்கோம்.
அப்படியே உங்க இருக்கிற இடம், கான்டாக்ட் நம்பர், உங்க பேர் அது சொல்லிடுங்க.
இது அடிசிங்கிறது வந்து சாம்பவி ஃபுட்ஸ் அண்ட் ஹெர்பல்ஸ் அப்படிங்கிற நேம்ல பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
நம்பியூர் பக்கத்துல கோசனம், அந்த கொத்தவாளையங்கிற ஈரோடு மாவட்டம் நம்பியூர் தாலுக்காவில கோசனம் பஞ்சாயத்துல நாங்க இதை பண்ணிட்டு இருக்கோம்.
ஈரோடு மாவட்டம். சரிங்க.
ஸோ இதுக்கு
உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
9500098538.
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இதை ஆன்லைன்லயே வாங்கிக்கலாங்களா?
ஆன்லைன்ல நாங்க இதுல அனுப்பிச்சு விட்டுருவோம்.
அப்ப ரேட் டிஃபரன்ஸ் எவ்வளவு வருங்க ஆன்லைன்ல அனுப்பும்போது? அல்லது கொரியர் சார்ஜஸ் பண்ணுவீங்களா?
எக்ஸ்ட்ராவா கொரியர் சார்ஜ் மட்டும்தான் வரும்.
அப்ப பல்கா வாங்குறவங்களுக்கு யூஸா இருக்கும்.
பல்கா வாங்குறதுக்கு யூஸ் ஆகும்.
சரி, ரொம்ப நன்றி. வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.